ஞானானந்தமயம் தேவன் படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் பாலும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்து நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து மொழியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் டாக்டர் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே செய்யங்கார் அவர்களும் டாக்டர் சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன்கள் பார்ப்பதற்காக இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்னு முதலே சொல்லிட்டோம் இப்போ இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெதுவாக செல்லும் கிரகங்கள் எ எந்தெந்த தேதிகளில் மாறுறார் அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலரை கிரக நிலைகள் எப்படி இருக்குது எ எந்த எந்த நாட்களில் வந்து என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவங்க விரிவாக சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாக பலன்கள் வருஷ பலன்கள் கிரகப்பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சாம் ஆண்டு இது ஆரம்பிக்கிறது தமிழ் தேதிக்கு பொறுத்தளவுக்கு அது பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி பிறக்குது இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ஒசந்த நாளான புதன்கிழமை நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது பொன்னாப்டாலும் பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனோட நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்துல இந்த வருஷம் பிறக்குது இந்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு மிக பெருமாண்டமான மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லுவோம் சற்ற இறக்குழையை ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர் அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர் அதுக்கு அடுத்தது சற்ற இறக்குழைய முந்நூற்றறுபதுலேருந்து முந்நூற்றஞ்சி நாளுக்குள்ளார மாறக்கூடிய குரு பகவான் ஆகக்கூடியவர் அப்போ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய கிரகங்களான ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகள் ஒன்று பிரகஸ்பதியான குரு பகவான் பயிற்சி மே மாதம் பெயர்றாரு ஒன்று அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவானுடைய பயிற்சி இந்த ராகு கேது பகவானுடைய பயிற்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் நடக்குது அப்போ நம்ம ஒரு பலன்கள் சொல்லும் பொழுது அந்தந்த கிரகப்பயிற்சியை வச்சு தான் பலன் சொல்ல முடியும் இதில் பார்த்தோம்னாக்க தமிழ் வருஷம் பிறக்கக்கூடியது அப்படின்றது குரோதி முடிஞ்சு விஸ்வாச வருஷமும் பிறக்குது ஏப்ரல் மாதம் பிறக்குது அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா தமிழ் வருஷ பிறப்பு ஒரு பிறப்பு இருக்குது ஆரம்பிக்கிறது குரோதி அதில் மிடில் ஏப்ரலில் வரப்போகுது விஸ்வாச வருஷம் இதில் ரெண்டு பயிற்சிகள் ஒன்று குரு பயிற்சி ரெண்டு ராகு கேது பயிற்சி இப்போ இந்த குருப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதனத்துக்கு மாறுறார் சற்றே சற்றக்குறையே ஒரு வருஷம் இருப்பார் இந்த ஒரு வருஷத்தில் குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலகட்டங்களில் வக்ரகதி அடைகிறார் ஒரு சில காலகட்டங்களில் அதிசார நிலை அடைகிறார் நாம் பேசும்பொழுது அந்த குருவுடைய மிதினத்தில் குரு என்னென்ன நிலையை அடைவார் மிதுனத்தில் குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் இதை தவிர நாம் பார்த்தோம்னாக்க ராகு கேது பயிற்சி நாலாவது மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் இப்போ ராகு இருக்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மிதுனத்தில் இருக்க அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவானை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் ராசியான ராசியில் கேது இருக்க இப்போ இவங்க இடம் மாறுறது எப்போ ஏப்ரல் மாதம் மாறுறாங்க இந்த ஏப்ரல் மாதம் மாறும்பொழுது நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்குறோம் கேது அப்படின்னாக்க நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்படின்றது கேது அவர் உஷ்ண கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனை பொறுத்தளவுக்கு கண்ணுக்கு அதிபதி ஒலிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம் அங்கே நுண்கிருமிகள் சேரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண் தொடர்புடைய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நாம் இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க ஆப்பிரிக்காவில் இந்த கண் நோய்கள் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கு அப்போ ஒலி கிரகமான கண்ணுக்கு உண்டான கிரகமான சூரியனோட வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் உள்ளே வராரு அந்த காலகட்டங்கள் ராகு கேது அப்படின்றது சற்றே இருக்கக்கூடிய பதினெட்டு மாதங்கள் ஒன்றரை வருஷம் ஒரு மா ஒவ்வொரு கட்டத்திலையும் இருப்பார் அதுபடி பார்த்தா ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏப்ரல் மே ஜூன் இந்த மாதங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் இதை தவிர ராகு பகவான் வரக்கூடியது கும்பத்துக்கு வரார் ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார் ரெண்டு தீய கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி பதினொன்று அப்படின்றாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போ பொருளாதார ஸ்தானம் பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்கார் அப்போ பத்து பதினொன்று தொடர்பு வரும்பொழுது பொருளாதாரத்தில் சீர்குலைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ நம்ம எல்லாமே பேசுகிறது அந்த காலகட்டங்களில் அந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்சவுட்டு அதே போல் குரு பகவான் அதிகாரம் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் உலக நாடுகளில் போர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ எல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது அப்போ இந்த இப்படி ஏற்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மளுடைய இந்த புத்தாண்டு பிறக்குது அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய நாட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தொடர் முன்னேற்றம் இருக்கும் கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் ஸோ இந்த பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அன்னைக்கு கிரக நிலவரத்தை பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில் ரிஷபத்தில் இருக்கார் அவர் மாறுறது பிப்ரவரியில வகர நிவர்த்தி அடைகிறார் இதை தவிர பார்த்தோம்னாக்க கற்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில இருக்கார் ஆறாம் இடமான காலபுருஷத்து படி ஆறாம் இடமான கன்னியாராசியில கேது இருக்கார் இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானும் சூரிய பகவானும் தனூரில் இருக்கிறார் இதை தவிர சுக்கர பகவானை பொறுத்தளவுக்கு மகரத்திலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான் இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இப்போ எல்லாமே பார்க்குறது வாக்கிய கணிதப்படி தான் பார்க்கறோம் திருக்கணிதப்படி பார்க்கல வாக்கிய கணிதப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க மார்ச் மாதம் சனி பகவான் மாறுறாருன்னு பட் வாக்கியப்படி கிடையாது திருக்கணிதத்தைப்படிலையும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க நம்மளுடைய அடுத்த சனி பயிற்சி அப்படின்றது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் பயிர்றது அதுவரையிலும் சனி பகவான் இருக்கிறது கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார் அதை தவிர மாசு இந்த வருஷம் பிறக்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்திலின் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார் கோதண்ட ராகுவாக இருக்கார் இப்படியேற்பட்ட நிலையில் இந்த வருஷம் பிறக்குது இப்போ இந்த வருஷம் பிறக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுவலன்கள் பரிகாரங்கள் என்னென்ன எந்த கோயிலுக்கு வழிபட்டால் சிறப்பா இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்திங்களேன்னால் மிகப்பெரிய ஏற்றமான காலம் இவ்வளவு நாளாக மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரப்போகுது ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய இடம் ராகு பகவான் இவ்வளோ நாள் இருந்தார் அவர் வந்து அஞ்சாம் இடத்துல சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாகவே பார்த்தேன்னா உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஏற்றத்திற்கு போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது ராசிக்கு ராசியிலே வந்து இப்போ ராசிக்கு ஒன்போதாம் இடத்துல வந்து குரு பகவான் இந்த வருஷம் போகிறார் ஒன்பதாம் இடத்துல வந்து மே மாதத்துலேருந்து போகிறதுனால போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழிக்கு ஏற்ப பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் இவ்வளவு நாளாக வந்து பயந்து பயந்து இருந்த காலகட்டங்கள் எல்லாமே மாறி பெரிய மாற்றங்களோடும் எல்லா விதமான ஏற்றங்களோடும் உடல் மன மனநிலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துக்கு மேலே ஆனால் எல்லா விதமான வெற்றி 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 வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது மே மாசத்துலேருந்து இதை தவிர பார்த்தாலேனால் அஞ்சாம் இடமும் வலுத்து போகிறது அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதும் குரு பகவானின் பார்வையில் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு மூணாமிடத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது எல்லா விதமான முயற்சிகளிலும் இளைய சகோதரர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது எதிர்பாரினத்தவரை நம்ப வேண்டாம் மிகவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது நண்பர்களையும் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மிச்சப்படி தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையாது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவான் போவது பெரிய ஏற்றம் இதனால் வந்து வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் மூத்த சகோதர கிட்ட பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் மூலியமும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த வருஷம் வந்து பார்த்த ராகுவின் பயிற்சி அஞ்சாம் இடத்துக்கு அதாவது கும்பத்துக்கு வர்றதும் கேது வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான சிம்மத்தில் போகிறதும் பெரிய ஏற்றம் இதில் ராகு பகவானினுடைய மாற்றம் சனியினுடைய ஆட்சி பெற்ற சனியின் ஒரு ஏற்றமும் குருவினுடைய பார்வையும் எந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து டாக்டர் சர்மா ஐயா சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க துலாம் அப்படின்னாலே சின்னத்திரை பெரிய திரைக்கலைஞர்களுக்கு உண்டானது கலைத்துறையில் சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டானது அதே போல் எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் அதோடைய எண்டு வரையிலும் போகக்கூடியவங்க இந்த மேப்பில் மேஞ்சிட்டு இருக்கிறவங்கள ஏமாற்றிட்டு தெரிய மாட்டாங்க எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்துல விசுவாசமாக இருப்பாங்க அப்படியேற்பட்ட துளாராசி என்பர்களுக்கு இந்த குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது சின்ன திரைப்பிரை திரை கலைஞர்கள் மற்றும் கேமராமேன் மற்றும் ப்ரொடக்ஷன் மேனேஜர் மற்றும் பின்னிருந்து இயக்கக்கூடிய லைட் பாயிலேருந்து எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி ஆண்டு அற்புதமான ஆண்டு அமோகமான ஆண்டுன்னு சொல்லலாமா சொல்லலாம் கடந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் பொறுத்தளவுக்கு நலத்தில் தொந்தரவு இருந்துச்சு அதே போல் பண பஞ்சம் இருந்துச்சு அந்த பஞ்சங்களை போக்கக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சுயமுயற்சி செய்யக்கூடியவங்க அத்தனை பேருமே ஜெயிக்கக்கூடிய ஆண்டு எட்டாம் இடத்துல குரு பகவான் தனக்காரனான குரு இருந்துட்டு உங்களை கஷ்டப்படுத்திகிட்டு இருந்தார் பொருளாதாரத்தில் கடுமையான கஷ்டங்களையும் கொடுத்துட்டு இருந்தார் அப்போ இந்த பொருளாதாரத்தில் கடுமையான கஷ்டம் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கல நம்ம கொடுத்த பணமும் வரல அதுமாரி அவதிப்பட்டு இருக்கீங்க மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துட்டுருங்க ஒருத்தனை பொறுத்தளவுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக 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 அது டிப்ரெஷனில் கொண்டு விடக்கூடிய காலகட்டங்கள் அந்த டிப்ரெஷனில் கொண்டு காலகட்டங்கள் அத்தனையுமே அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏற்றமான ஆண்டாக இருக்குமா ஏற்றமான முக்கியமான ஆண்டாக தவிர மூணாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்றது முயற்சி ஸ்தானம் அந்த முயற்சி ஸ்தானத்தில் உண்டான இந்த வருடம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் சூரிய பகவான் அங்க இருக்கிறாரு அதை தவிர புத பகவானும் மாறுறாரு சந்திரனும் அங்க இருக்காரு குரு சந்திர யோகம் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் சந்திரனுக்கு எப்பொழுதுமே குரு பார்வை கிடைக்கும் போது குரு சந்திர யோகமாக இருக்குது அந்த சந்திர யோகம் ஏழாம் இடத்துல ஒரு கேந்திரத்தில் ஏறும்பொழுது அதை கஜகேஸ்வரி யோகம்னு சொல்லலாம் சந்திரனுக்கு குரு ஏழாம் இடத்துல ஏறுது நாலு நாலு ஏழு பத்தில் ஏறுறது கஜகேஸ்வரி யோகம்பாங்க அப்போ நீங்கள் நூறு பேர் இருந்தாலும் சரி ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி அதில் உங்களுடைய தனித்துவம் விலக கூ விளங்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ புத்துயரிச்சு புத்துணர்ச்சி தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் பிரகத்பதியான குரு பகவானும் சூரிய பகவானும் அந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்க்கக்கூடிய காலத்துக்கு யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு பேர் சிவராஜ யோகம் அப்படின்னாக்களே தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த துளாராசி என்பர்களை பொறுத்தளவுக்கு மண்ணை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய காலகட்டங்களாக நம்ம அப்படின்னாக்க கண்டிப்பாக கண்ணாக காலகட்டங்கள் இதை தவிர கம்யூனிகேஷன் வடுப்பெறுது கம்யூனிகேஷன் அப்படின்னாக்க தகவல் தொடர்பு ஜியோ ஏர்டெல்லு பிஎஸ்என்எல்லு ஆக்ட்டு இதை மாதிரி கம்யூனிகேஷன் பாவங்களில் துறைகளில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கும் சரி நிர்வாகிகளுக்கும் சரி ஓனர்களுக்கும் சரி இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு ஏற்றமான ஆண்டு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய ஆண்டு செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயிக்கக்கூடிய ஆண்டுகள் இப்போ பார்த்தோம்னா நம்மளுடைய தகவல் தொழில்நுட்பத்தில் ஃபைவ் ஜி வந்திருக்கு அதுக்கடுத்து சிக்ஸ் ஜி வரக்கூடிய ஆண்டுகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முயற்சி திருவினையாக்கும் முயற்சிகள் தோற்கலாம் முயற்சிக்க தூக்கக்கூடாது அப்படின்ற காலகட்டங்கள் அப்போ இப்படி ஏற்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள் அதே போல் துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாய் வம்சம் விருத்தி கிடைக்கல இருந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏன் அப்படின்னாக்க ராசிநாதனான குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஒம்போதுல இருந்துட்டு அவருடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையை அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் செலுத்துறதுனால வம்சம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகளும் அதே போல குருவும் சனியும் பார்க்கக்கூடியதுக்கு பேரு குரு சண்டால யோகம்னு பேரு இந்த குரு சண்டாலயோகம் பெரும்பாலும் பார்த்தாக்க லாயர்கள் சட்டத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நீதிபதிகளுக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு சண்டால யோகம் ஆகும் அப்ப இந்த குருவும் சனியும் பார்க்கக்கூடியதாக லாயராக இருக்கக்கூடியவங்க நீதிபதி பதவிக்கு முயற்சி பண்ணி நான் நீதிபதி பெயர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல லோயர் செஷன் கோர்ட்டில் இருக்கிறவங்களுக்கு உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக பதவி கிடைக்கக்கூடியவங்களும் உயர் நீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதிபதிகளுக்கு உச்சநீதிமன்ற உச்ச நீதிமன்ற பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சட்டத்தின் ஆட்சியை இந்த காலகட்டங்களில் கூடிய தன்மைகளும் கொடுக்கக்கூடியது அதே போல் நாட்டில் சட்டம் ஒழுங்கு இந்த காலகட்டங்களில் கடுமையாக பேணப்படும் குற்றவாளிகள் எத்தனை பேருக்கும் தண்டனைகள் கிடைக்கும் நீதிவானான நியாயமானான ஈஸ்வரம் பெற்ற சனீஸ்வர பகவான பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால நியாயங்களும் சட்டங்களும் தர்மங்களும் நிலைநாட்டக்கூடிய ஆண்டு அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுன்னு சொல்லலாமா சொல்லலாம் அதே போல ராகு பகவானையும் பார்க்குறார் ராகு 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 அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 ராகுவை பொறுத்தளவுக்கு லாட்ரி ரேஸு ட்ரேடிங்கு இதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதி ராகு பகவான் அப்புறம் தனக்காரனான குரு பார்க்கும்போது இந்த துறையில் ஏற்பட்டிருக்கவங்க ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க ட்ரேடிங்கில் மீடியேட்டராக இருக்கக்கூடியவங்க ட்ரேடிங்க்கு வெளியிட்ட கம்பெனிகளுக்கு அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் கோடீஸ்வர யோகம் கிடைக்குமா கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டுன்னு சொல்லலாமா கண்டிப்பாக சொல்லலாம் அப்போது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி அத்தனையுமே யோகமாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு அதிக அற்புதமான ஆண்டுன்னு துளாராசிக்காரங்களுக்கு சொல்லலாமா சொல்லலாம் சரி ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ ப்ராப்ளமாக இருந்தால் அவங்க எந்த கோயிலுக்கு போகணும் எந்த தெய்வத்தை வணங்கணும் எப்படி வணங்கணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க இதை ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ரொம்ப தெ விவரமாக தெளிவாக இருந்தது இப்போது துலா ராசிக்காரர்கள் அப்படின்னா அவங்களுடைய ஆதிபதி வந்து சுக்கரன் அந்த சுக்கரன் சொல்கிற போது திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரெங்கநாதரை போய் வழிபட்டுட்டு வர்றதுனால இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் இதை போய் வழிபடுறதும் கூட ஒரு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு போய் வழிபடலாம் இல்லை சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடலாம் ஆக ஏன்னா உங்கள் ராசியிலேயே சனி உச்சம் பெறார் இப்போ சனி ஆட்சி நிலையில் இருக்கார் அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணலாம் அதேமாரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் பண்ணலாம் அது பண்ணுறபோது அங்கே இருக்கக்கூடிய வழிமுறைகள் என்னங்கிறது கேட்டுட்டு அங்கே இருக்கிற வா பெரியவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அங்கே எப்படி இந்த இறைவனை வழிபடணும் அப்படிங்கிறதுக்கு சில வழிமுறைகள் அங்கே இருக்கிறவங்களே சொல்லுவாங்க அது அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அதுபடி செய்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு நல்ல ஆண்டாக அமையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் மேலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் இப்போ என்ன திசை நடக்கிறது என்ன புத்தி நடக்கிறது அதனால வந்து பிரச்சனைகள் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைக்குண்டான கிரகம் என்னவோ அந்த கிரகம்க்குண்டான கிழமை என்றைக்கே அந்த கிரகத்தை போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றதும் உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து நல்ல ஆண்டாக அமையக்கூடிய ஆண்டாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க துளாராசியை பொறுத்தவரையும் இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான வருஷம் எல்லா விஷயத்திலையும் வெற்றி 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 வரக்கூடிய காலகட்டம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் ஓடிப்போனவனுக்கு ஒன்போதுல குருன்னு சொல்லக்கூடியது ஜோதிட வழக்கு இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும் இடம் பெயர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டம் வெற்றிகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்த கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எடுத்த காரியங்களில் வெற்றி எடுத்த காரியங்கள் எடுத்த நேரத்தில் எடுத்த இடத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாக்கியமும் வெளிநாடு வெளிவூர் பிராப்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்திடையேனால் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாடு வெளிவூர் போய் படிக்கக்கூடிய ஏற்றங்கள் குழந்தைக்கு குழந்தைகளுக்கு நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு படிப்புக்கு ச நாலாம் அதிபதியான சனியே அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீர்களே ஆனால் மிகப்பெரிய பொன்னான ஆண்டாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்